வணக்கம், karavala meenavan மக்களே. இன்றைக்கு என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து ஆற்றுக்குள்ள வந்திருக்கோம். இது எத்தனை மணின்னா, அது வந்து நைட்டு இரவு 11 மணிக்கு தான் ஆற்றுக்குள்ள நண்டு பிடிக்க வந்தோம். ஓலக்காய் நண்டு பிடிக்க வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டவசமாக ஒரு களி நண்டு மாட்டிச்சு நண்பர்களே. செம்பர நண்டு மாட்டிட்டான் பாருங்கள். என் கையில் தான் நான் பொத்தி வச்சிருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப நம்ம கவனமாக பிடிக்கணும் நண்பர்களே. ஏன்னா வந்து காலை நான் ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணேன். அதை காலை தூக்கிட்டு வந்துச்சு. ஒரு இடத்துல அது பிதஞ்சிருச்சு பாருங்க. நான் தூக்குறேன் பற்றில நண்டை பற்றில. நண்டு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கு நண்பர்களே. இது வந்து ஒரு 500 ரூவாய்க்கு போகும் நண்பர்களே. பாருங்கள், நண்டு வந்து அவ்வளோ ரஃப்பாக இருக்கு நண்பர்களே. நண்டு வந்து டோக்கா இல்லை. அமாவாசை வரனால நண்டு வந்து என்றைக்குமே நண்டு நல்லா தோடுப்புலாம் நல்லா ரஃப்பாக தான் வரும் பாருங்கள். அதில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? காலை பற்றில, காலை பார்க்கவே என்ன ஒரு பயமாக இருக்குது. நம்ம காலை வந்து நம்ம கையை வந்து கொடுத்துருக்க காலுக்கிட்ட, ஏன்னா நம்ம கையை கட் பண்ணிடுறேன். அதனால் நம்ம கையோட சேர்த்தான் பிடிச்சி வச்சுக்கிறோம் நம்ம நண்டை. பாருங்க, நண்டு எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? ஆற்றுக்குள்ள வந்து வெள்ளத்துக்கு வருங்க இந்த நண்டு. ஓலக்காய் நண்டு, இந்த களி நண்டு, எல்லா நண்டுமே வரும் நண்பர். நம்ம போன இடத்துல நம்மளுக்கு ஒரு களி நண்டு மாட்டிச்சு. இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், மறக்காம பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.